Okay, good morning students, welcome to Muppadai பயிற்சி மையம். நம்ம வந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் சீரீஸ் பார்த்துட்டு வரோம். தமிழ் சீரீஸில் செவன்த் வரைக்கும் முடிஞ்சிருக்கு. இப்போ இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா எயித்து பார்க்கலாம். ஓகேங்களா? எயித்தில் என்ன பார்க்க போறோம்னா செய்யுள், அதில் இருக்கிற ஒரு தேர்ட்டி கொஷின் பார்க்கலாம். செய்யுளே ரெண்டு பகுதியாக ரெண்டு பார்ட்டாக ஸ்ப்ளிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு பார்ட்டில் பாருங்கள். இப்போ எட்டாவது வகுப்பு எட்டாம் வகுப்புல செய்யுள் பார்க்க போகிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஷின், ஃபஸ்ட்டு கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் நடத்திய இதழ்களில் ஒன்று எதுன்னு கேட்குறாங்க. இப்போ பாரதியார் நடத்திய இதழ்களில் ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இதில் கொல்லிப்பாவை, விஜயா, பெண்மொழி, குடியரசு கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர் விஜயா. ஓகேங்களா? இப்போ விஜயா இதுக்கு முன்னாடியே வந்து பாரதியார் நடத்திய இதழில் ஒரு இதழ் பார்த்துருப்போம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா. இந்தியான்றது எது நடத்திருப்பாரு. அந்த இந்தியாவில தான் நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்திருப்பாங்கன்னா சிவ சிவப்பு வண்ணத்துல வெளியிட்டிருப்பாங்க. சிவப்பு வண்ணத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெளியிட்ட இதை பார்த்தீங்கன்னா இந்தியா. அதோட ஆசிரியர் யார் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பாரதியார் தான். ஓகேங்களா? அப்போ இந்த கொஸ்டின் பாரதியார் நடத்திய இதழ்கள் ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா விஜயா. இந்த நாலு ஆப்ஷன்ல விஜயா, அது இல்லாம இந்தியாவும் இருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொல்லிப்பாவை. கொல்லிப்பாவை என்ற இதை சிற்றிதழை நடத்துறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம் ராஜ மார்த்தாண்டன். ஓகேங்களா? ராஜ மார்த்தாண்டன் தான் வந்து கொல்லிப்பாவை நடத்தியிருப்பாரு. நெக்ஸ்ட் குடியரசு. குடியரசு அப்படின்ற இதை நடத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பெரியார். ஓகேங்களா? தந்தை பெரியார் தான் வந்து குடியரசு என்ற இதை நடத்தியிருப்பாரு. இது எதுக்கு நடத்திருப்பாங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹிஸ்டரியில வரும். நம்மளுக்கு வந்து சுயமரியாதை இயக்கம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. அதோட அதிகாரப்பூர்வ செய்தித்தாளர் வந்து குடியரசு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. ஓகேங்களா? அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் நமக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் பாரதியார் நடத்திய இதழ்கள் ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்ட் ஆன்சர் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் விஜயா. ஓகேங்களா? செகண்ட் கொஸ்டின் போகலாம். ரெண்டாவது கொஸ்டின் ரெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பாரதியார் எழுதிய நூல்களில் அல்லாத ஒன்று எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ பாரதியார் அப்போ பாரதியார் பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடி என்னென்ன பார்த்தோம் பார்த்தீங்கன்னா பாரதியாரோட இயற்பெயர் பார்த்திருப்போம். இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய பாரதியார். சுப்பிரமணியன்றது இயற்பெயர். நெக்ஸ்ட் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு பெயர்கள்லாம் நிறைய இருக்கு. இப்போ நம்மளுக்கு வந்து சிறப்பு பெயர் மகாகவி, தேசிய கவி, முண்டாசு கவி, சீட்டு கவி, இந்த மாதிரி பெயர்களெல்லாம் இருக்கு. நெக்ஸ்ட் இவரு கொஸ்டின்ல பாரதியார் எழுதிய இதழ்கள் அல்லாத ஒன்று, சாரி பாரதியார் எழுதிய நூல்களில் அல்லாத ஒன்று எதுன்னு கேட்டிருக்காங்க. நூல் இப்போ பாஞ்சாலி சபதம் இவர் எழுதுனதுதான். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாப்பா பாட்டு, இது மாதிரி பாட்டுன்னு வந்தால் யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாரதியார் தான். சந்திரிகையின் கதை நம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரிகையின் கதை, தராசு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே நடை நூல்களாக இருக்கும். இப்போ கல்லோ காவியமோ வந்து பாரதியார் எழுதலை. அப்போ ஆன்சர் வந்து கல்லோ காவியமோ. இப்போ அந்த கல்லோ காவியமோ யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா மூ வரதராசனார் எழுதிப்பார். மூவா வந்து கல்லோ காவியமோ அப்படின்ற நூலை எழுதியிருப்பார். ஓகேங்களா?
ஓகே, நம்ம நெக்ஸ்ட் பாருங்க, மூணாவது கொஸ்டின் பார்க்கலாம். பாரதியாருக்கு செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன் என்ற பட்டங்களை வழங்கியவர் யாருன்னு கேட்குறாங்க. நம்மளுக்கு வந்து பாரதியாருக்கு இந்த மாதிரி சிறப்பு பெயர்கள் எல்லாம் இருக்கு. செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் அப்படின்ற சிறப்பு பெயர்கள் எல்லாம் இருக்கு. அதான் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பாரதிதாசன் கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? கரெக்டான ஆன்சர் வந்து பாரதிதாசன். பாரதிதாசனோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா கனக சுப்புரத்தினம். ஓகேங்களா? அவர் வந்து பாரதியார் மேல பற்று கொண்டு தன்னுடைய பேருக்கு பின்னாடி தாசன் சேர்த்துப்பாரு. அப்போ பாரதிதாசனா மாற்றிருப்பாரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மூவா, இப்பதான் பார்த்தோம் கல்லோ காவியமோ அப்படின்ற நூல் எழுதியிருப்பாரு. நெக்ஸ்ட் வாணிதாசன். வாணிதாசன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அரங்கசாமி என்கின்ற எத்துராசுல பெயர் கொண்டவர். கவிஞரேறு பாவாளர் மணி அப்படின்ற சிறப்பு பெயர் கொண்டவர். நெக்ஸ்ட் முடியரசன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி பார்த்துருக்கோம், திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? துரை ராசு இயற்பெயர் கொண்டவர். இப்போ ஆன்சர் பாரதியாருக்கு செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன் அப்படின்னு பட்டங்களை கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பாரதிதாசன். பாரதிதாசன் சிறப்பு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பாவேந்தர், புரட்சி கவி அப்படின்ற பட்டங்கள் எல்லாம் இருக்கு. நெக்ஸ்ட் பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இந்த மாதிரி இது பா பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் எழுதின நூல்கள். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பாரதிதாசன் எழுதிய நூல்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம். நெக்ஸ்ட் நாலாவது கொஸ்டின் பாருங்க. மரம் பாட வந்த மறவன் யார்? மரம் பாட வந்த மறவன், மரம் பாட வந்த மறவன் அப்படின்னு சொல்லிட்டு யாரு யாரை புகழ்ந்திருப்பாங்க பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் பாரதியாரை புகழ்ந்திருப்பாரு. இப்போ மரம் பாட வந்த மறவன் அப்படின்னு கேட்டாங்க நம்மளுக்கு ஆன்சர் வந்து பாரதியார். பாரதியாரை மரம் பாட வந்த மறவன் சொல்லிட்டு யார் புகழ்ந்ததுன்னு கேட்டாங்க நம்மளுக்கு வந்து பாரதிதாசன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வாணிதாசன் இப்போதான் பார்த்தோம், கவிஞரேழு, பாவலர் மணி அப்படின்ற பட்டங்கள் கொண்டவர். நெக்ஸ்ட் அரங்கசாமி என்கின்ற எத்துராசு இயற்பெயர் கொண்டவர். நெக்ஸ்ட் கம்பர். கம்பர் என்ன எழுதியிருப்பார் பார்த்தீங்கன்னா கம்பர் ராமாயணம் எழுதியிருப்பார். ஓகேங்களா? கம்பர் வந்து நம்மளுக்கு வந்து கம்பர் ராமாயணம் எழுதியிருப்பாரு. இரண்டாம் குலோத்துங்கன் அவையில அவைகள புலவராக இருந்திருப்பாரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. நிலம், தீ, நீர், வலி, விசும்போடு ஐந்தும் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல். அதுல நிலம்னா நம்ம சாதாரண நிலம், தீனா நெருப்பு, நீர்னா தண்ணி, வலினா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து காற்றுன்னு அர்த்தம். விசும்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வானம்னு அர்த்தம். ஓகேங்களா? விசும்பு அப்படின்னா பார்த்தீங்கன்னா வானம், அசும்புனா நிலம். ஓகேங்களா? அப்போ இது மாதிரி நிலம், தீ, நீர், வலி, விசும்போடு ஐந்தும் அப்படின்ற உலகம் வந்து இந்த அஞ்சாறு தான் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு யார் பாடுனதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தொல்காப்பியர் பாடியிருப்பார். இப்போ தொல்காப்பியர் என்ற என்ன எழுதியிருப்பார் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் அப்படின்ற நூலை எழுதியிருப்பாரு. இவர் தொல்காப்பியம் என்ற நூலை எழுதியிருப்பாரு. நெக்ஸ்ட் நமக்கு கிடைத்த முதல் இலக்கண நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம்.
இதுக்கு முன்னாடி அகத்தியம் இருந்திருக்கு, அதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ப்ரூஃப் கிடைக்காது. அப்போ தொல்காப்பியம் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு கிடைத்த முதல் இலக்கண நூல். மீதி நன்னூலும் இலக்கண நூல். நன்னூல் எழுந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பவனந்தி முனிவர். வீர சோழியம் யார் எழுதியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா புத்த மித்திரர். ஓகேங்களா? அப்போ நன்னூலில் தான் வந்து நம்மளுக்கு செவன்த்தில் பார்த்துருப்போம். செவன்த்தில் நம்மளுக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒருமை சொற்கள் பார்த்துருப்போம். மொத்தம் நெடில் எழுத்து நாற்பது, குறில் எழுத்து ரெண்டு. அதை எதில் சொல்லியிருப்பாங்கன்னா இந்த நன்னூலில் பவனந்தி முனிவர் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஆறாவது கொஸ்டின், தொல்காப்பியத்தின் மொத்த இயல்கள் எண்ணிக்கை என்னன்னு கேட்குறாங்க. அப்போ கொஸ்டின்ல பாருங்க, தொல்காப்பியம் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு பிரிவாக பிரிஞ்சிருக்கும். அதில் எழுத்து, சொல், பொருள் அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. எழுத்து எழுத்து சொல், பொருள் பிரிச்சிருப்பாங்க. இதில் நம்மளுக்கு வந்து மொத்த இயல் கேட்குறாங்க, சொல் பொருள். ஓகேங்களா? இதில் நம்மளுக்கு மொத்த இயல் பார்த்தீங்கன்னா எழுத்துல ஒன்பது இயல் இருக்கும், சொல்லுல ஒன்பது இயல் இருக்கும், பொருள் பொருளில் பொருள் இலக்கணத்தில் ஒன்பது இயல் இருக்கும். மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொல்காப்பியத்தில் எத்தனை இயல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு இயல்கள் கொண்டது. அப்போ தொல்காப்பியம் எத்தனை இயல்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு இயல்கள். நெக்ஸ்ட் ஏழாவது கொஸ்டின், தொல்காப்பியத்தை எழுத்து அதிகாரம், தொல்காப்பியத்துல எழுத்து அதிகா எழுத்து அதிகாரத்துல எத்தனை இயல் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இப்போதான் போன கொஸ்டின் சொல்றேன், எழுத்துலையும் ஒன்பது தான், சொல்லுலையும் ஒன்பது தான், பொருளிலையும் ஒன்பது தான். அப்போ எழுத்து சொல் பொருள் எதுனா தனித்தனியாக செப்பரேட் பண்ணி கேட்டால் எல்லாமே மூணுமே என்னது ஒன்பது தான். அப்போ மொத்தமாக கேட்டால் தான் நம்மளுக்கு என்ன பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்தில் இருபத்தி ஏழு ஏழுகள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் எட்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். எட்டாவது கொஸ்டின் பாருங்க, புலியின் இளமை பெயர் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. புலி புலி இருக்கு பார்த்தீங்களா, புலியோட சின்ன குட்டி போட்டுச்சுன்னா அதுக்கு பேர் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ புலியோட இளமை பெயர் நம்மளுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா புலி பறைன்னு சொல்லுவாங்க. அப்போ புலியோட சின்ன குட்டி பேர் வந்து பறை. அப்போ குருளை, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிங்க குருளை, சிங்கத்தோட சிங்கத்தோட குட்டி பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா குருளை. இது வந்து ஆட்டுக்குட்டின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆட்டுக்குட்டி. அதே வந்து கன்று, இது வந்து பார்த்தீங்கன்னா பசு, யானை, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்று சொல்லுவாங்க. அப்போ புலியின் இளமை பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து பறை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒலி மரபு காண்க. ஒலி மரபுல ஆடு, ஆடு என்ன பார்த்தோம்? ஒலினா இந்த சின்ன லீனா சவுண்டு, பெரிய லீனா வெளிச்சம். அப்போ ஆடு என்ன பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா ஆடு கத்தும். ஆன்சர் வந்து ஆடு கத்தும். இதுல கதரும், கதரும் சொல்லி சொல்லிடுறாங்க. பசு வந்து கதரும், பசு வந்து கதரும். யானை வந்து பார்த்தீங்கன்னா பிளிரும், யானை வந்து பிளிரும். ஓகேங்களா? யானை பிளிரும். நெக்ஸ்ட் வண்டு பார்த்தீங்கன்னா முரளும். அப்போ வண்டு பார்த்தீங்கன்னா முரளும். ஓகேங்களா? அப்போ ஒலி மரபு ஆடு வந்து என்ன பண்ணும்? கத்தும். நெக்ஸ்ட் பாருங்க, ஓடை அப்படின்ற சொல்லோட ஆசிரியர் யாருன்னு கேட்குறாங்க. ஓடைனா யாரு ஆசிரியர்? ஓடைனா நம்மளுக்கு யார் ஆசிரியர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வாணிதாசன். ஓடை அப்படின்ற நூலோட ஆசிரியர், பாடலோட ஆசிரியர் வாணிதாசன். ஓகேங்களா? வாணிதாசன் இப்போ சொன்ன இயற்பெயர் அரங்கசாமி என்கின்ற எத்திராசு. சிறப்பு பெயர் கவிஞர் ஏறு பாவலர் மணி. ஓகேங்களா? அதெல்லாம் வந்து சிறப்பு பெயர் கொண்டது. நெக்ஸ்ட் பாரதிதாசன் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம்.
நெக்ஸ்ட் புரட்சி கவி பாவேந்தர் பாரதிதாசன். பாரதியார் சீட்டுக்கவி, மகாகவி, அந்த மாதிரி தேசிய கவி அப்படின்ற பட்டங்களை கொண்டவர். இந்தியா விஜயா அப்படின்ற இதழ்கள் நடத்தினார். முடியரசன் யாரு? ஆல்ரெடி பார்த்ததுதான். முடியரசன் திராவிட நாட்டின் வானம்பாடி, துரைராசு என்கின்ற இயற்பெயர் கொண்டவர். ஓகேங்களா? அப்போ ஓடை என்ற பாடலின் ஆசிரியர் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் நம்மளுக்கு வந்து வாணிதாசன். ஆன்சர் வந்து வாணிதாசன். நெக்ஸ்ட் பதினோராவது கொஸ்டின் பாருங்க. வாணிதாசனின் இயற்பெயர் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ ஆல்ரெடி இப்போதான் சொல்லிட்டே இருக்கணும். வாணிதாசனோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரங்கசாமி என்கின்ற எத்திராசுலு. இப்போ வாணிதாசன் மட்டும் பார்த்தீங்கன்னா இயற்பெயர் ரெண்டு இருக்கும், அரங்கசாமி என்கின்ற எத்திராசுலு. சிறப்பு பெயர்னு பார்த்தீங்கன்னா காவ கவிஞர் ஏறு பாவலர் மணி அப்படின்ற ரெண்டு சிறப்பு பெயர் இருக்கும். அப்போ வாணிதாசன்னாவே என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்துடும். நெக்ஸ்ட் துரை ராசு. துரை ராசு யாரோட இயற்பெயர்னு பார்த்தீங்கன்னா முடியரசனோட இயற்பெயர். துரை மாணிக்கம் யார் பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்தனோட இயற்பெயர் துரை மாணிக்கம். ராதாகிருஷ்ணன் தாரா பாரதியோட இயற்பெயர் என்ன பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன். தாரா பாரதி வந்து பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுபவர் யார்? தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுபவர் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து வாணிதாசன். வாணிதாசன் இங்க ஆன்சர்ல இல்லை, அவங்களோட இயற்பெயர் கொடுத்துருக்கிறாங்க. அப்போ அரங்கசாமி என்கின்ற எத்திராசல் தான் வாணிதாசன். அப்போ தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுபவர் வந்து பார்த்தீங்கன்னா வாணிதாசன். ஓகேங்களா? ஆன்சர் வந்து வாணிதாசன். துரைராசு யாரோட இயற்பெயர்? யாரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா முடியரசன். நெக்ஸ்ட் துரை மாணிக்கம் பாவலரேறு பெருஞ்சித்தர்னா. ராதாகிருஷ்ணன் போன கொஸ்டின்ல தான் சொன்னேன், இப்போ கமெண்ட் பண்ணுங்க. அப்போ போன கொஸ்டின்ல ராதாகிருஷ்ணன் யாரோட இயற்பெயர்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அப்போ தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன். ஆனால் இங்கே வாணிதாசன் ஆப்ஷன் இல்லை, அப்போ அவரோட இயற்பெயர் கொடுத்துருக்காங்க அரங்கசாமி அப்படின்ற இயற்பெயர். அதனால ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. பன்னெண்டுக்கு ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் பதிமூணாவது கொஸ்டின், கவிஞர் ஏறு பாவலர் மணி. இப்போதான் சொன்னேன் எல்லாமே ரெண்டு ரெண்டு பேராக வந்திருக்கும். இயற்பெயர் ரெண்டு பேர், சிறப்பு பேர் ரெண்டு பேர். யாருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாணிதாசன். வாணிதாசன் வந்து மாதிரி இருக்கும். வண்ணதாசன் இது பார்த்தீங்கன்னா கல்யாஞ்சி தான் வண்ணதாசன் சொல்லுவாங்க. ஓகேங்களா? கல்யாஞ்சி தான் வண்ணதாசன் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா T K Chidambaranar. T K Chidambaranar பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வட்டத்தொட்டி என்ற தம் வீட்டில் வட்டத்தொட்டி என்ற இலக்கிய மாநாடு நடத்தியவர் டி கே சிதம்பரனார். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முடியரசன். முடியரசன் இப்போதான் பார்த்துன்னு இருக்கோம், திராவிட நாட்டின் வானம்பாடி முடியரசன். ஓகேங்களா? துரைராசு என்ற பெயர் கொண்டவர். நெக்ஸ்ட் பதினாலாவது கொஸ்டின், வாணிதாசனுக்கு செவாலியர் விருதினை வழங்கிய அரசு எதுன்னு கேட்குறாங்க. அப்போ வாணிதாசனுக்கு செவாலியர் விருது வழங்கிய அரசு எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பிரெஞ்சு அரசு, பிரெஞ்சு கவர்மெண்ட் தான் வாணிதாசனுக்கு செவாலியர் விருது கொடுத்துருக்கோம். வாணிதாசனுக்கு அப்புறம் செவாலியர் விருது யார் வாங்கி பார்த்தீங்கன்னா வாணிதாசனும் சிவாஜி, நடிகர் திலகம் சிவாஜி இருப்பாங்க பார்த்தீங்கன்னா ஆக்டிங் சிவாஜி, அவரும் வாணிதாசன் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவாலியர் விருது வாங்கியிருப்பாங்க. இப்போ செவாலியர் விருது எந்த கவர்மெண்ட் தராங்கன்னா நம்மளுக்கு வந்து பிரெஞ்சு கவர்மெண்ட், பிரெஞ்சு நாட்டில் பிரெஞ்சு கவர்மெண்ட் விருது தான் பார்த்தீங்கன்னா செவாலியர் விருது. ஓகேங்களா?
நெக்ஸ்ட் பதினஞ்சாவது கொஸ்டின், கொடிமுல்லை என்ற நூலின் ஆசிரியர் யார்? கொடிமுல்லை என்ற நூலின் ஆசிரியர். கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம் இதெல்லாம் யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வாணிதாசன். இப்போ கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம் இதெல்லாம் வந்து வாணிதாசன். நெக்ஸ்ட் முடியரசன். முடியரசன் யாரு? துரைராசு, திராவிட நாட்டின் வானம்பாடி. இவர் என்ன நூலை எழுதியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா பூங்கொடி. பூங்கொடின்ற நூலு, தேன்மழை, அமுதும் தேனும். ஓகேங்களா? இப்போ பூங்கொடி, பூங்கொடி வந்து யார் எழுதியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா முடியரசன் எழுதியிருப்பாங்க. மெயினான நூலு பூங்கொடி. நெக்ஸ்ட் டி கே சிதம்பரனார் இப்போ தான் பார்த்தோம். வட்டத்தொட்டின்ற இலக்கிய கூட்டம் நடத்தினவர். தமிழுக்கு தமிழ் பற்றி விவாதிப்பாங்க. நெக்ஸ்ட் சுரதா. சுரதா யாரோட இயற்பெயர்? சுரதா வந்து யாரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சுரா சுரதாவோட இயற்பெயர் வந்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுக்கு வந்து அவரோட சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உவமை கவிஞர். உவமை கவிஞர், உவமை கவிஞர் வந்து சுரதா. ஓமை கவிஞர் தான் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சுரதா வருவார். இப்போ சுரதா அவரோட இயற்பெயர் என்ன? சுரதா வந்து இயற்பெயர் என்ன கமெண்ட் பண்ணிட்டீங்களா? ராசகோபாலன் அவரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா ராசகோபாலன். சுரதாவோட இயற்பெயர். அவரோட சிறப்பு பெயர் வந்து உவமை கவிஞர். அப்போ உவமை கவிஞர்ன்றது யாரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சாரி உவமை கவிஞர் யாரோட சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா சுரதாவோட சிறப்பு பெயர் தான் உவமை கவிஞர். நெக்ஸ்ட் பதினாறாவது கொஸ்டின், நாட்டில் பெரும் பஞ்சம் ஏற்பட்ட காலங்களில் மக்கள் பட்ட துயரங்களை அக்கால புலவர்கள் பாடியது. அப்போ பெரும் பஞ்சம், இதுல பஞ்சம் அப்படின்ற வார்த்தை வந்தது. அப்போ எதுல பாடியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா பஞ்ச கும்மிகள் அப்படின்னு அதுல வந்து பாடியிருப்பாங்க. அப்போ நாட்டில் பெரும் பஞ்சம் ஏற்பட்ட காலங்களில் மக்கள் பட்ட துயரங்கள் அக்காலத்தில் புலவர்கள் பாடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா பஞ்ச கும்மி பாடல்கள்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நாட்டுப்புற பாடல்கள், வாய் வழி இலக்கியங்கள், தாலாட்டு பாடல்கள், தொழிற் பாடல்கள், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நாட்டுப்புற பாடல்களோட வேற வேற பேர். இப்போ நாட்டுப்புற பாடல்கள் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எழுதி வச்சிருக்க மாட்டாங்க, அங்கங்கே எல்லாரும் பாட்டின்னு இருப்பாங்க. அப்போது விவசாயம் பண்ணுறவங்களோ இல்லை வேலை செய்கிறவங்களோ கூலி தொழிலாளர்கள் அவங்களோட கஷ்டம் தெரியாமல் இருக்கிறது பாடு பாடும் பாட்டு தான் பார்த்தீங்கன்னா கஷ்டம் தெரியாமல் இருக்கிறதுக்காக பாடும் பாட்டு தான் நாட்டுப்புற பாடல்கள். அப்போ தொழிற் பாடல்கள், தாலாட்டு பாடல்கள், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற பாடல்கள், இதெல்லாம் நான் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா வாய்மொழி வாய் வழியாக பாடுறது வாய்மொழி இலக்கியங்கள்லாம் சொல்லுவாங்க. அப்போது இதில் பதினாறாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பெரும் பஞ்சம் ஏற்பட்ட காலத்தில் வந்த துயரங்கள் பாடுறது பார்த்தீங்கன்னா பஞ்ச கும்மிகள். அப்போ ஆன்சர் ஆப்ஷன் பியில் இருக்கு, பஞ்ச கும்மிகள் ஆன்சர். நெக்ஸ்ட் பஞ்ச கும்மிகள் எனும் நூலை தொகுத்தவர் யார்? பஞ்ச கும்மிகள் எனும் நூலை தொகுத்தவர் யாருன்னு கேட்குறாங்க. அப்போ சேர் ராசு. ஆன்சர் வந்து சேர் ராசு. பஞ்ச கும்மிகள் அப்படின்ற நூலை தொகுத்தவர் சேர் ராசு. ஓகேங்களா? பஞ்ச கும்மிகள் இப்போ பார்த்தோம், பஞ்சத்துல பாடுற பாட்டு தான் பஞ்ச கும்மிகள், அதை தொகுத்தது சேர் ராசு. நா வானமாமலை வந்து கட்டபொம்மு கதை பாடல் வந்து பாடியிருப்பாரு. நெக்ஸ்ட் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காத்து நொண்டி சிந்து வெங்கம்பூர் சாமிநாதன் பாடியிருப்பாரு. காத்து நொண்டி சிந்து வந்து வெங்கம்பூர் சாமிநாதன் பாடியிருப்பாரு. நெக்ஸ்ட் சு சக்திவேல். சு சக்திவேல் வந்து எந்த பேர்ல நூலை தொகுத்துப்பாரு? நம்ம வந்து செவன்த்ல சொல்லியிருக்கோம், அதை வந்து எப்போ கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? சு சக்திவேல். நெக்ஸ்ட் மலை அருவி. இதெல்லாம் வந்து நாட்டுப்புற பாடல்கள் தொடை அருவி. மலை அருவி, மலை அருவி யார் தொகுத்தது? மலை அருவி, மலை அருவின்ற நூலை நம்மளுக்கு வந்து தொகுத்தது யாரு? சு சக்திவேல். இவர் எந்த நூலை தொகுத்திருப்பார்? இது ரெண்டுத்துக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் திருக்குறளில் உள்ள இயல்கள் எத்தனை? திருக்குறளில் உள்ள இயல்கள் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒன்பது இயல்கள் வரும். ஓகேங்களா? திருக்குறளில் உள்ள இயல்கள், திருக்குறள் மூணா பிரிஞ்சிருக்கும். அறம், பொருள், இன்பம். ஓகேங்களா? பொருள், இன்பம் மூணு வந்திருக்கும். இதுல அறத்துல நாலு ஏழு இருக்கும், பொருள்ல மூணு ஏழு இருக்கும், இன்பத்துல ரெண்டு ஏழு இருக்கும். மொத்தம் கூட்டினீங்கன்னா எத்தனை வந்து பாருங்க, ஒன்பது ஏழு. ஓகேங்களா? இதுல வந்து பாயிரவை, இல்லறவியல், துறவரி துறவறவியல், ஊழியல் இருக்கும். இதுல அரசியல், அங்கவியல், ஒழிப்பியல் இருக்கும். நெக்ஸ்ட் இதுல பார்த்தீங்கன்னா களவியல், கற்பியல் இருக்கும். இதுதான் வந்து திருக்குறளோட ஒன்பது இயல்கள். அப்போ திருக்குறள் மூன்று அதிகாரமாக பிரிஞ்சிருக்கும். அற மூன்று பிரிவு, அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். அதுக்குள்ள இயல்கள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நான்கு. அறத்துப்பாலில் நாலு இயல், பொருட்பாலில் மூன்று இயல், இன்பத்துப்பாலில் ரெண்டு இயல், ஆக மொத்தம் ஒன்பது இயல். அப்போ திருக்குறள் கேட்டாங்கன்னா மொத்தம் ஒன்பது இயல். ஆல்ரெடி இப்போதான் பார்த்துட்டு வந்தோம். மொத்தம் தொல்காப்பியத்தில் எத்தனை இயல்கள் இருக்கு, மொத்தமாக எத்தனை இயல்கள் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் திருக்குறளில் அறம், பொருள், இன்பம் அதிகாரங்கள் பெற்றுள்ள இயல்கள் இப்போதான் பார்த்துட்டு வந்தோம். அப்போ அறம்னா எத்தனை? நாலு, பொருள்னா மூணு, இன்பம்னா ரெண்டு. அப்போ நாலு மூணு ரெண்டு எங்க ஆன்சர் இருக்கு பாருங்க, ஆப்ஷன் சியில் இருக்கு. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் வந்து பத்தொன்பதாவது கொஸ்டினுக்கு நாலு மூணு ரெண்டு. நெக்ஸ்ட் இருபதாவது கொஸ்டின், நீலகேசி அதில் உள்ள சுருக்கங்கள், சாரி சருக்கங்கள், சருக்கங்கள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நீலகேசியில் மொத்தம் பத்து சருக்கங்கள் இருக்கும். நீலகேசி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஐஞ்சிறு காப்பியங்கள்ல ஒன்று. அப்போ ஐஞ்சிறு காப்பியங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீலகேசி, சூளாமணி, நீலகேசி, சூளாமணி, யசோதர காவியம், நாககுமார காவியம், உதயன காவியம். ஓகேங்களா? இந்த மாதிரி அஞ்சு யசோதர காவியம், நாககுமார காவியம், உதயன குமார காவியம், மொத்தம் அஞ்சு சிற்று ஐஞ்சிறு காப்பியங்கள் இருக்கு. ஐஞ்சிறு காப்பியங்கள் இருக்கு. ஐஞ்சிறு காப்பியத்துல நீலகேசி ஒன்று. நீலகேசிக்கு ஆசிரியர் பெயர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தெரியாது. அப்போ அந்த நீலகேசியோட சருக்கங்கள் எத்தனை கவுண்டிங் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பத்து இருக்கு. ஓகேங்களா? இப்போ நீலகேசி நூலின் சருக்கங்கள் எத்தனை பார்த்தீங்கன்னா பத்து.
நெக்ஸ்ட் நீலகேசி என்ற நூலின் ஆசிரியர் இப்போதான் பார்த்தோம். ஐஞ்சிறு காப்பியங்கள்ல ஒன்று. நீலகேசிக்கு ஆசிரியர் வந்து தெரியாது. அப்போ சோழமொழி தேவர் எதோட ஆசிரியர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சூளாமணி. ஐஞ்சிறு காப்பியங்கள்ல நம்ம என்ன சொன்னோம், மொத்தம் அஞ்சு இருக்குங்களா, அதுல சூளாமணியும் ஒன்று. அப்போ ஐஞ்சிறு காப்பியங்கள்ல எந்த நூலுக்கு ஆசிரியர் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா சூளாமணிக்கு மட்டும் தான் நம்மளுக்கு அக்யூரேட்டாக தெரியும். மீதி நாலு மூணுக்கு வந்து அவ்வளோ தெரியாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இறையனார், இறையனார் வந்து கலவையில் எழுதியிருப்பார். ஓகே, இதெல்லாம் உங்களுக்கு வராது. நீலகேசி என்ற நூலின் ஆசிரியர் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பெயர் தெரியாது. நெக்ஸ்ட் இருபத்தி ரெண்டு, உடலில் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவர் அப்படின்ற பாட்டை பாடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை இல்லை கவிமணி இல்லை தேசிய விநாயகனார். ஓகேங்களா, தேசிய விநாயகனார் வந்து இந்த பாட்டு பாடியிருப்பார். ஒரு உடலில் உறுதி உடையவரே, நம்ம வந்து வாழும்போது என்னது நல்லா ஹெல்த்தியாக வாழணும், பணம் முக்கியம் இல்லை, நம்மளுக்கு வந்து உடம்பு சுகாதாரம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு பாடியிருப்பார் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. வருமுன் காப்போம் அப்படின்ற பாட்டில் பாடியிருப்பார். நெக்ஸ்ட் வே ராமலிங்கனார், நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். இவர் தான் என்ன சொல்லுவோம், காந்திய கவிஞர்னு சொல்லுவோம். இதெல்லாம் ஆல்ரெடி பார்த்தது தான். நெக்ஸ்ட் கத்தியின்றி ரத்தமின்றி என்ற பாடல் வந்து பாடந்து இவர் தான். அந்த பாடல் எதுக்காக பாடியிருப்பாங்க, எங்க போகும்போது பாடியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா திருச்சி டு வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தின் போது பாடியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வாணிதாசன் இப்போதான் பார்த்துட்டு வந்தோம். அரங்கசாமி என்கின்ற எத்திராசுல இயற்பெயர், கவிஞர் பாவலர் மணி சிறப்பு பெயர். ஓகேங்களா, நம்மளுக்கு வந்து பிரெஞ்சு கவர்மெண்டோட செவலியர் விருது வாங்கினவர். நெக்ஸ்ட் இருபத்தி மூணாவது கொஸ்டின் இப்போதான் சொன்னேன், வருமுன் காப்போம் வருமுன் காப்போம் என்ற பாடல் யாருடையது? முப்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆசிரியர் பணி செஞ்சது யார் பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இப்போ முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக ஆசிரியர் பணி செய்தவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. வருமுன் காப்போம் என்ற பாடல் பாடந்தது. நாமக்கல் கவிஞர், காந்திய கவிஞர், கத்தியின்றி ரத்தமின்றி பாட்டு பாடினார் வாணிதாசன். இவரோட இயற் இயற்பெயர் சிறப்பு பெயர் எல்லாமே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நிறைய முறை சொல்லிட்டோம். ஓகேங்களா. நெக்ஸ்ட் இருபத்தி நாலாவது கொஸ்டின், கவிமணி தேசிக விநாயகனார் எழுதாத நூல் எதுன்னு கேட்குறாங்க. அப்போ கவிமணி தேசிக விநாயகனார் ஆல்ரெடி சிக்ஸ்த்து செவன்த்லேயே பார்த்துட்டோம். ஆசிய ஜோதி எழுதியிருப்பார். ஆசிய ஜோதி யாரோட வரலாறு பற்றி பேசுதுன்னா நம்மளுக்கு வந்து புத்தருடைய வரலாறு பற்றி பேசுது. லைட் ஆஃப் ஏசியா அதை தழுவி எழுதப்பட்டதுதான் ஆசிய ஜோதி. கதர் பிறந்த கதை ஒரு கவிமணி தேசிக விநாயகனார் இருந்து. மருமக்கள் வழி மான்மியம் இதுவும் பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகனார் இருந்து. என் கதை என் கதை சங்கொலி மலைக்கள்ளன் இதெல்லாம் வந்து யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் எழுதியிருப்பார். ஓகேங்களா. இப்போ ஆன்சர் கவிமணி எழுதாத நூல் எதுன்னு கேட்குறாங்க. அப்போ ஆன்சர் வந்து என் கதை.
நெக்ஸ்ட் இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின், உமர்கயாம் பாடல்களை மொழிபெயர்ப்பு செய்தவர் யார்? உமர்கயாம் பாடல்களை மொழிபெயர்ப்பு செய்தவர் கவிமணி. இப்போ பாவலரேறு யாரோட சிறப்பு பெயர்? யாரோட சிறப்பு பெயர் கமெண்ட் பண்ணுங்க இப்போ சொன்ன இந்த வீடியோல. நெக்ஸ்ட் கவிஞர் ஏறு இது யாரோட சிறப்பு பெயர் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நாமக்கல் கவிஞர் யாரோட சிறப்பு பெயர் சொல்லிட்டு யாரோட சிறப்பு பெயர் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அப்போ உமர்கயாம் பாடல்களை மொழிபெயர்ப்பு செய்தவர் யார் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை தான் வந்து பார்த்தீங்கன்னா உமர்கயாம் பாடல்களை மொழிபெயர்ப்பு செய்தவர். நெக்ஸ்ட் இருபத்தி ஆறாவது கொஸ்டின், குமர குருபரரின் குமர குருபரரின் காலம் என்னன்னு கேட்குறாங்க. குமர குருபரர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்னா பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஓகேங்களா? குமரகுருபரர் இவர் வந்து என்னென்ன நூல் எழுதியிருப்பாரு அதெல்லாம் வந்து பின்னாடி கொஸ்டினாக பார்க்கலாம். குமரகுருபரர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சகலகலா வள்ளி மாலை, கந்தர் கலிவெண்பா, மதுரை கலம்பகம், காசி கலம்பகம், கைலை கலம்பகம், நெக்ஸ்ட் முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், மதுரை மீனாட்சி அம்மன் பிள்ளை தமிழ், இதெல்லாம் வந்து யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா குமரகுருபரர். இவரோட காலம் என்ன நூற்றாண்டு பார்த்தீங்கன்னா பதினேழாம் நூற்றாண்டு. நம்ம வந்து பதினெட்டாம் நூற்றாண்டு தாயுமானவர் பார்த்திருப்போம். பதினெட்டாம் நூற்றாண்டு தாயுமானவர். குமரகுருபரர் எழுதாத நூல் எதுன்னு கேட்குறேன். குமரகுருபரர் எழுதாத நூல். அப்போ எல்லாமே மூணு நூல் வந்து அவர் எழுதியிருப்பார். இப்போதான் சொன்ன கந்தர் கலிவெண்பா அவர் எழுந்து, கைலை கலம்பகம் அவர் எழுந்து, சகலகலா வள்ளி மாலை அவர் எழுந்து. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கந்தர் கலிவெண்பா, சகலகலா வள்ளி மாலை, கைலை கலம்பகம், மதுரை கலம்பகம், காசி கலம்பகம், மதுரை மீனாட்சி அம்மன் பிள்ளை தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், இதெல்லாம் குமரகுருபரர் எழுதின நூல். நீதி வெண்பா இவர் எழுதலை. அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, நீதி வெண்பா அவர் எழுதலை. நெக்ஸ்ட் மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் ஆசிரியர் யார்? மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் ஆசிரியர் யார்? இப்போதான் சொன்னேன். மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழும் சரி, முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழும் சரி, யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா குமரகுருபரர். நெக்ஸ்ட் தாயுமானவர் எந்த நூற்றாண்டு? பதினெட்டாம் நூற்றாண்டு தாயுமானவர். இவருக்கு எந்த இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து மணிமண்டபம் அமைச்சிருப்பாங்க பார்த்தீங்கன்னா நினைவில்லம் மணிமண்டபம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் லட்சுமிபுரத்துல வந்து தாயுமானவருக்கு நினைவில்லம் அமைச்சிருப்பார். திரிகூட ராசப்ப கவிராயர், இது இவர் எழுதின நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா குற்றால குறவஞ்சி. திரிகூட ராசப்ப கவிராயர் எழுந்து குற்றால குறவஞ்சி. நெக்ஸ்ட் இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், நீதி நெறி விளக்கம் எனும் நூலின் ஆசிரியர் யார்? குமரகுருபரர். இப்போதான் சொன்னா நீதி நெறி விளக்கம் எனும் நூலும் ஆசிரியர் குமரகுருபரர். கம்பர் கம்பர் ராமாயணம் எழுதியிருப்பார். ஓகே. திரிகூட ராசப்ப கவிராயர் என்ன எழுதியிருப்பார்? குற்றால குறவஞ்சி எழுதியிருப்பார். நெக்ஸ்ட் தாயுமானவர் இப்போதான் சொல்லிட்டு வந்தா எத்தனாவது நூற்றாண்டுன்னு கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தாயுமானவர் பாடல்கள். ஓகேங்களா? ஆல்ரெடி இது எல்லாமே பார்த்தது தான்.
நெக்ஸ்ட் முப்பதாவது கொஸ்டின், கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு அப்படின்னு பாடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, இது வந்து நம்மளுக்கு வந்து சினிமா பாட்டு, பழைய படங்கள்லாம் பார்க்குறவங்க தான் இருந்தால் தெரிஞ்சிருக்கும். ஆலங்குடி சோமன்றவர் எழுதிப்பார். Next Marudhakasi, already sixth seventh பார்க்கும்போது சொன்னோம். திரைக்கவி திலகம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? திரைக்கவி திலகம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், இவரோட சிறப்பு பேர் என்ன பார்த்தீங்கன்னா மக்கள் கவிஞர். நெக்ஸ்ட் உடுமலை நாராயண கவி, இவரோட சிறப்பு பேர் என்னது? பகுத்தறிவு கவிராயர். ஓகேங்களா? இப்போ இதோட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எயித்தில் ஒரு பாதி ஆஃப் வந்து முடியுது, ஒரு ஒன் ஆஃப் வந்து முடியுது. இதுக்கப்புறம் இன்னொரு வீடியோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செய்யுள் வந்து எயித்து வந்து முடிச்சிடலாம். இதோட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் வீடியோ அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. Okay, thank.